குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Mettur அணையில் திறந்த தண்ணீர் 6வது நாளாக கொள்ளிடம் ஆற்றின் வழியாக கடலில் கலப்பது விவசாயிகளை கண்ணீர் வடிக்கச் செய்துள்ளது. மேட்டூர் அணை படிப்படியாக நிரம்பும் போதே தண்ணீர் திறக்காமல் கடைசி நேரத்தில் ஒரே அடியாக காவிரி ஆற்றில் தண்ணீரை திறந்துவிட்டது பொதுப்பணித்துறை. ஆற்றில் சீறி பாய்ந்த வெள்ளம் திருச்சி மேல் அணையை அடைந்த பிறகு காவிரியிலும் கொள்ளிடம் ஆற்றிலும் இரண்டாக பிரிந்து சென்றது. காவிரியில் குறைந்த அளவு தண்ணீர் திறக்கப்பட்டது. முக்கால்வாசி நீர் கொள்ளிடம் ஆற்றில் சென்றது. காவிரி ஆற்றின் வழியாக செல்லும் தண்ணீர் நேரடியாக விவசாயத்துக்கு செல்லும். கொள்ளிடம் ஆறு உபரி நீரை கடலில் சேர்க்கும் வேலையைத்தான் செய்யும். கடைசி நேரத்தில் மொத்தமாக தண்ணீர் திறந்ததால் வேறு வழியின்றி கொள்ளிடம் ஆற்றில் பெருமளவு தண்ணீரை திறக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, 6வது நாளாக இன்றும் பெருமளவு தண்ணீர் kollidam வழியாக பாய்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்தின் பழையாறு என்ற இடத்தில் கடலில் கலந்து வீணாகிறது. முதல் நாளில் வினாடிக்கு 74,000 கன அடி தண்ணீர் கொள்ளிடத்தில் பாய்ந்தது. பின்னர் வினாடிக்கு 1.39 லட்சம் கன அடியாக எகிரியது. இரண்டாவது நாளில் வினாடிக்கு 1.64 லட்சம் கன அடியாக அதிகரித்தது. மூன்றாவது நாளில் வினாடிக்கு 1.56 லட்சம், நான்காவது நாளில் வினாடிக்கு 74,000, ஐந்தாவது நாளில் வினாடிக்கு 40,000, இன்று வினாடிக்கு 42,000 கன அடி வீதம் கொள்ளிடம் ஆற்றில் ஓடி கடலில் சேர்ந்து தண்ணீர் வீணானது. மொத்த நீரும் கடலில் கலப்பதால் குறுவை சாகுபடியை எதிர்நோக்கி காத்திருந்த விவசாயிகள் வேதனையின் உச்சத்தில் உள்ளனர். விவசாய நிலத்தை செழிப்பாக்க வேண்டிய தண்ணீர் அப்படியே கடலில் கலப்பது கண்டு மனம் நொந்து கண்ணீர் சிந்துகின்றனர். முன்கூட்டியே மேட்டூர் அணையை திறந்திருந்தால் இந்த தவறு நடந்திருக்காது. கலெக்டரிடம் பேசினோம், அமைச்சரிடம் கெஞ்சினோம், எதற்கும் செவிசாய்க்கவில்லை இந்த அரசு. வருண பகவான் மனமுருகி தந்த கொடையை அப்படியே கடலுக்கு திருப்பி விவசாயிகளுக்கு அநீதி இழைத்து விட்டது தமிழக அரசு. இனி வரும் காலங்களிலாவது கவனமுடன் செயல்பட வேண்டும். கொள்ளிடம் ஆற்றில் கட்டப்படும் கதவணை பணியை வேகமாக முடிக்க வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்தினர்.